சார், இது எந்த இடம், இங்கே என்ன ப்ராசஸ் போயிட்டு இருக்கு?
வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நித்யா ட்ரேடர்ஸோட ஹோல்சேல் மளிகை.
Okay sir.
ஓகேங்க, இங்கே இந்த ஆக்சுவலாக பாயிண்ட் ஆஃப் சேல் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. ம்.
நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுற அனைத்து பொருளுமே இங்கே தான் விற்பனை ஆகிட்டு இருக்கு.
விற்பனை ஆயிட்டு.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இங்கே இருந்தால் sale point point of sale.
இதுதான் மெயின் ஹப்.
ஆமாம், மெயின் ஹப்.
சார், இப்போ இந்த ஐட்டம் எல்லாமே நீங்கள் எங்கே மொத்தமாக கொள்முதல் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம பருப்பு ஐட்டம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா குல்பர்கா, சோலாப்பூர், லாத்தூர், உட்கீர், பெங்களூரு இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம உருட்டு உளுந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த உருட்டு உளுந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி உள்ள வீட்டுக்கு கொடுக்கலாம், ஹோட்டல்ஸ் கொடுக்கலாம், இன்ஸ்டியூஷன்ஸ் கொடுக்கலாம்.
ம். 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 ஓகே.
அதே மாதிரி மளிகை கடை ரீச் பண்ணலாம். அவங்க எத்தனை பின்கோடு பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி அவங்களுக்கு அடுத்தடுத்து விஸ்தரிச்சு விஸ்தரிப்பு பண்ணி பண்ணலாம்.
உங்ககிட்ட அவங்க வாங்குறதுக்கும் வெளியில் வாங்குறதுக்கும் ரேட் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு?
இல்லை, ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் ரேட் வந்து எங்கள்கிட்ட ரேட் வாங்கி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஐடியா கிடைச்சிரும்.
ஓகே.
மித்தவங்களுக்கும் நமக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா உங்களுக்கு புரியும்.
ம்.
ஏன்னா நாங்கள் நித்யா ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறது கீழே வந்து ஃபீல் the difference தான் போட்டிருப்போம்.
ஓகே ஓகே.
மித்தவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத அந்த விலையிலே தெரிஞ்சிடும், குவாலிட்டியில தெரிஞ்சிடும், நம்ம சர்வீஸ்லேயும் அந்த ஃபீல் பண்ண முடியும்.
சரிங்க. யார் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம் சார்?
எங்களை கான்டாக்ட் பண்றவங்க பி டு பி பண்ணலாம், லைனுக்கு போய் செல் பண்றவங்க பண்றான், கேட்டரிங் சோர்சஸ் பண்றவங்க பண்றான், மாவு அரைக்கிறவங்க பண்றான், ஹோட்டல் சப்ளை பண்றவங்க பண்ணலாம்.
ம். சரிங்க சார்.
அவங்களுக்குலாம் எங்களை சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கும்.
Hello, welcome back Imran Business Info. இன்னைக்கு நான் இங்க வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க நித்யா ட்ரேடர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த துவரம் பருப்பு, பாசி பருப்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த கடலை ஐட்டம்ஸ், பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து ரவா, மைதா, ஸோ இந்த மாதிரி மளிகை ஐட்டம்லாம் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்கே டேரெக்டாக வந்து விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ரேட் கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்னென்ன இந்த வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன குவாலிட்டிஸ் வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இது எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணுறது, எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும், ஸோ இந்த டைப்பில் Business பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்புலாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா, அப்புறம் வந்து குல்பர்கா, அது மாதிரி இடங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இது இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ ரொம்ப ரேட் கம்மியாக இருக்குது. ஸோ இவங்க வந்து விருதுநகர்ல ஒரு மில்லு வச்சிருக்காங்க. ஸோ ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. மொத்தமாக வந்து மளிகை ஐட்டம் தேவைப்படுச்சா மறக்காம ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ நம்பருக்கு கொஞ்சம் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார், இப்போ இங்கே என்னென்ன வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க இங்கே?
ஆக்சுவலாக இங்கே நம்ம மேனுஃபேக்சரிங் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டு உளுந்தம் பருப்பு, துவர துவரம் பருப்பு, பாசி பருப்பு, இந்த நட்சத்திர ஐட்டம்ஸ் எல்லாமே, டபுள் செட் ரவா, கடலை மாவு, ப்ளஸ் வந்து ஹோல்சேலாக நம்ம பண்ணக்கூடிய அனைத்து ஐட்டம்ஸும் வச்சுருக்கோம்.
ம். ம். சரி சரி. ஓகே.
சுகர், மைதா, இதெல்லாமே பல்க் ஐட்டம்ஸாக சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். சரிங்க சார்.
ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபில்டர் கடல, டபுள் ஏ கடல, பி கடல, ப்ளஸ் க்ரீன் பீஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம்.
சரிங்க சார். ஓகே.
சோயா, அனைத்து ஐட்டமும் இங்கே கிடைக்கும்.
ம். சரி சார். சார், இப்போ இங்கே பல்காக வச்சிருக்கீங்களா மூட்டையா?
ம்
இதெல்லாம் எத்தனை கிலோ சார் இதெல்லாம்?
இது முப்பது கிலோ, ஐம்பது கிலோ.
ரெண்டுமே இருக்குது.
ம்
இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க முப்பது கிலோ ஐம்பது கிலோ ஆர்டர் பண்ண முடியும். அது கம்மியாக அதிகமாக ஆர்டர் பண்ண முடியாதா?
இல்லை, முப் இது ஆக்சுவலாக B to B B to பிங்கிறனால இங்கே முப்பது கிலோ ஐம்பது கிலோ தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். அப்படியா? சரி, ஓகே. மேக்ஸிமம் ஒரு மூட்டை ஆர்டர் பண்ணலாம். ஓகே சார், இப்போ உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி இருக்கு ஒன்று காட்ட முடியுமா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக சார் இது வந்து நம்ம நட்சத்திரா உருட்டு உளுந்தம் பருப்பு இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கு.
சரிங்க சார்.
ஓகேங்களா?
ஓகே.
இந்த சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப்பு நீங்கள் ஒரு ஒரு உடக்கு போட்டிங்கன்னா பதினாறு கப்பு மாவு காணும். நாங்கள் சொல்கிறது பதினாலு சொல்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
இது ப்ராப்பராக இந்தியன் கிராப்பில் ரெடி பண்ணுறது, எந்த ஒரு மிக்சிங்கும் கிடையாது.
சரிங்க சார்.
இது ஆக்சுவலாக தெசி கிராப், நாடு உளுந்துன்னு சொல்லுவோம்.
சரிங்க சார். Okay sir.
இது ஒரு உங்களுக்கு அபரிவிதமான மாவு காணும்.
சரிங்க சார்.
உருட்டு உளுந்தம் பருப்புல ஒரு only one and first quality மட்டும் தான் பண்ணுறோம். இது ஆக்சுவலாக இட்லி பர்பஸ், வடை பர்பஸ், தோசை பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது.
சரிங்க சார். சரி, ஓகே.
மோன் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மளிகை கடைக்காரங்க ப்ளஸ் ஹோட்டல் யூசேஜஸ்ஸு, மாவு அரைச்சி விற்கிறவங்க, கேட்ரிங் பர்பஸ்க்கு இது ஸ்பெஷலாக யூஸ் ஆகும்.
ம் ம். ஓகே. சரி. ம். சரிங்க சார். Next சார்.
ஆமாம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம நட்சத்திரா துவரம் பருப்பு. இது ஒரு ஸ்பெஷல் கிரேடாக தயார் பண்ணுறோம்.
ஓகே.
இது ஒரு குவாலிட்டி வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஒரே மாதிரி கிடைக்கும்.
சரிங்க சார். Okay sir.
ஆமாம், இது ரொம்ப ஹைஜீனிக்கலாக தயார் பண்ணது.
ம்.
ரெண்டாவது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க சார்.
ஆமாம், இது வந்து ஆக்சுவலாக ஏற்றுமதி தரம் வாய்ந்தது. இது ஆக்சுவலாக எக்ஸ்போர்ட்டும் கொடுக்குறோம்.
Okay sir.
பாசி பருப்பு பார்த்தீங்கன்னா இது நம்ம நட்சத்திரா பாசி பருப்பு, இது நம்ம தயாரிப்பு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சரக்கு ரொம்ப கிரேடிங்காக இருக்கும்.
சரிங்க சார்.
ஆக்சுவலாக அது மார்க்கெட் வைஸும் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ப்ரைஸும் கொடுப்போம், ரேட்டும் கொடுப்போம்.
ம்.
இதுவும் ஆக்சுவலாக சூப்பர் மார்க்கெட்டு ப்ளஸ் உங்களுக்கு வந்து மளிகை கடைக்காரங்க ப்ளஸ் வீட்டு கிராக்கி எல்லாத்துக்கும் போகும்.
ம். ம்.
இது வந்து பாசி பயிறு.
சரிங்க சார்.
இது ஆக்சுவலாக ப்ரோட்டீன் ரிச் ப்ராடக்ட்டு. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சரிங்க சார். ஓகே.
இதுவும் நாங்கள் கொள்முதல் பண்ணி இது பஃப் பண்ணுறோம். பஃப் பண்ணி நாங்களே ரெடி பண்ணுறோம். இது இது நாங்கள் ஆக்சுவலாக வந்து ப்ரோட்டீன் ரிச் ப்ராடக்ட்ஸு.
சரிங்க சார். Okay sir. சரிங்க சார்.
இது வந்து மோஸ்ட் ப்ராப்ளி குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே டே டு டே யூசேஜ் கொடுக்கலாம்.
ம்.
இது வந்து நிறையா போயிட்டுருக்குது. இதுவும் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கடலை பருப்பு, அன்பாலிஷ் கடலை பருப்பு.
ஓகே. சரிங்க சார். ஓகே.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது லைன்லேருந்து தருவிச்சு கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
லைன்லேருந்து தருவிச்சு கொடுக்குறோம். இது நிறைய வால்யூம் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ஸ்டியூஷன்ஸ்க்கும் போது, அதாவது மாவு அரைக்கவும் கொடுக்குறோம், ப்ளஸ் வந்து பேக்கிங் பண்ணி விற்கிறவங்களுக்கும் கொடுக்குறோம்.
சரிங்க சார். ம். சரி, ஓகே. சரிங்க சார்.
அது மாதிரி மளிகை கடைக்காரங்க பி டு பி நிறைய யூசேஜ் ஆகும் இந்த கடலப்பருப்பை பொறுத்தவரை. இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது, பாலிஷ் இருக்குது, அன்பாலிஷ் இருக்குது.
Okay sir.
இந்த இது இந்த கடலப்பருப்பை பொறுத்தவரை நம்மளோட சீப் அண்ட் பெஸ்ட்டாக யாருக்கும் கொடுக்க முடியாது.
ஓகே சார்.
எல்லா ஊருக்கும் நம்ம கொண்டு வந்து சேர்த்துடலாம் அந்த கடலப்பருப்பை பொறுத்தவரை.
சரிங்க சார். Next sir.
நாங்கள் பில்டி ஆஃபர்ஸும் இதில் கொடுக்குறோம்.
ஓகே.
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா குலாபி கொண்டக்கடலை, சரிங்களா?
கொண்டக்கடலை. சரி, ஓகே.
ஆக்சுவலாக இந்த கொண்டக்கடலை வந்து நம்ம அன்கிளீன்டு வாங்கி க்ளீன் பண்ணி நம்மளே பேக் பண்ணுறோம் அது.
சரி, ஓகே. அப்படியா?
ஆமாம், சரக்கு ஆக்சுவலாக வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், கிரேடிங்காக இருக்கும். இதில் வந்து ஆக்சுவலாக மூணு வெரைட்டிஸ் இருக்குது.
சரிங்க சார்.
இதில் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் இருக்கும்.
சரி, ஓகே.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கும் கொடுக்கலாம்.
சரி சார், இது பொட்டுக்கடலை இது என்ன வெரைட்டி சார் இது?
புட்டுக்கடலை சார் இது ஆக்சுவலாக நம்மகிட்ட number four size sir, plus three size கிடைக்கும்.
okay. ஓகே.
கமர்ஷியலுக்கு பார்த்தீங்கன்னா இது நூறுரூவா விற்கிறோம் கிலோ.
அப்படியா?
ஆமாம் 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 ஆமாம், கிலோ நூறுரூபா.
நூறுரூவா நூறுரூவா தான் ஒரு கிலோ. இப்போ கடையில் எவ்வளோ வித்துட்டு இருக்காங்க?
கடையிலலாம் எப்படியும் நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே விற்பாங்க. ம் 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 இது ஆக்சுவலாக நூறுரூவாங்கிறது நம்ம டெலிவரி கான்செப்டில் கூட கொடுத்துடலாம்.
விற்கிறாங்க ஒரு கிலோ. ஸோ நூறுரூவா அப்படிங்கும்போது அப்படியா?
ஆமாம், பி டு பி எடுக்கிறவங்களுக்கு வந்து அங்கே ஸ்பாட்டில் நம்ம டெலிவரியும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துட்றீங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை தான் சார்.
ம் ஆ கொடுத்துடலாம்.
நெக்ஸ்ட்டு சார் வேறு இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கொண்டக்கடலை, வெள்ளையிலே சின்ன கொண்டக்கடலை.
ஓகே.
இது ஆக்சுவலாக சீசன் சரக்கு எல்லாமே.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிரேடிங்காகவே இருக்கும் சரக்கு.
சரிங்க சார். ம்.
இது வந்து நூற்றி அஞ்சு ரூபா கிடைக்கும்.
நூற்றி அஞ்சு ரூபா கிலோ.
நூற்றி அஞ்சு ரூபா கிடைக்கும். இது ஹோல்சேல் ரேட், ஹோல்சேல் ரேட் தான்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான்.
இது டபுள் ஏ கல்ல.
சரி, ஓகே.
டபுள் ஏ கல்லை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இதுவும் சீசன் குட்ஸ் தான்.
ம்.
சரக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ம்.
கேட்குறவங்களும் நாங்கள் ஸ்டோரேஜ்லேருந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். அங்கே ஸ்பாட்டுக்கே கொடுத்துருவோம்.
சரி. சரி, ஓகே.
இது நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும்.
சரிங்க சார்.
ஆமாம்.
இது என்ன?
சோம்பு சோ சீரக சோம்புலாம் பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக ஊஞ்சல் வந்து தருவிக்கிறோம்.
அப்படியா?
ஆமாம், இது இரநூத்தி தொண்ணூறுரூவா கிடைக்கும் கிலோ.
அதான் வட மாநிலம், நார்த் இந்தியா.
ஆமாம், நார்த் இந்தியா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார். இரநூத்தி தொண்ணூறுரூவா கிலோ.
சோம்பை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒன் not five கிடைக்கும். நல்ல குவாலிட்டி, கலர் இல்லாத சரக்கு இது.
சரிங்க சார்.
ஒன் not five கிடைக்கும்.
இந்த கலப்படம்லாம் இருக்காது, மிக்சிங்கில் தெளிவாக இருக்கும் சார்.
கலப்படம்லாம் இருக்குது, கலப்படம்லாம் இருக்காது. எல்லாமே நம்மகிட்ட ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
சரிங்க சார்.
இது வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும்.
வெந்தயம்
வெந்தயம் இதுவும் ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
எழுபத்தி seventy two rupees.
Seventy two rupees. ம் ஆமாம்.
Okay okay okay. சரிங்க சார், சரிங்க சார். கடுகு?
அது மீடியம் வந்து செவன்ட்டி டூ ருபீஸ். இதுவும் செவன்ட்டி டூ ருபீஸ் கிடைக்குது.
சரிங்க சார்.
ஆமாம். இது வந்து ஆக்சுவலாக க்ரீன் பீஸு.
ஓகே.
இதுவும் ஸ்டோரேஜ் சரக்கு தான். இன்றைக்கி நம்மள்ட்ட தான் தமிழ்நாட்டிலே விலை கம்மியாக கிடைக்கும்.
சரிங்க. Okay okay.
நம்ம ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் ஆக்சுவலாக ஒன் எயிட்டி லைன்லேயே கிடைக்குது.
Okay okay.
ஆமாம், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டாணி பருப்பு, வெள்ளை பட்டாணி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கனடா இம்போர்ட்டு.
ம்.
இன்றைக்கி வந்து ரேட்டுக்கு நாற்பத்தி மூணு ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும்.
Okay sir. Sir இப்போ நிறையா பார்த்தோம், வெரைட்டி வெரைட்டியாக பார்த்தோம். பொட்டுக்கல்ல கொண்டக்கல்ல நிறைய காமிச்சிங்க. இப்போ இதெல்லாம் வேற என்ன வச்சுருக்கீங்க?
இது இல்லாமல் சுகர் பல்காக பண்ணுறோம். சுகர் வந்து பெரிய டன்ஸில் பண்ணுறோம்.
அப்படியா?
மந்த்லி வந்து தௌசண்ட் டன்ஸில் பண்ணுறோம்.
சரிங்க.
சொந்தமாக வண்டி வச்சுருக்கோம்.
மாதம் ஆயிரம் டன்னா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வண்டி வச்சுருக்கோம் சார். நீங்கள் எங்கே கேட்டாலும் அங்கே டெலிவரி கொடுத்துருவோம்.
ஓகே.
அந்த பி டு பிக்கு அந்த டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜஸ் கட் பண்ணி அவங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். பொதுவாக மைதா ஜீனியில் லாபம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த லாபத்தையும் நாங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம்.
சரிங்க
தொடர் கொள்முதலில் வந்து அன்னன்னைக்கு மார்க்கெட்டுக்கு என்ன நிலவரத்துக்கோ அந்த லாபத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி தரோம்.
சரிங்க சார். மைதா
மைதா பொறுத்தவரை அதே தான். நம்ம மில்லேருந்து டேரெக்டாக அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி கொடுத்துறோம்.
என்ன நீ
இங்கே வந்து போகாமல் அந்தந்த ஊருக்கு அப்படியே டெஸ்பேச் பண்ணுறோம்.
சார் இன்னைக்கு வந்து மைதான்னு பார்த்தீங்கன்னா மைதா ஜவ்வரிசிலாம் சேலம் சைடு நிறையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்கே கொள்முதல் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, மைதாவை பொறுத்தவரை நம்ம சேலம் சைடில் தான் நம்ம ஆக்சுவலாக ஒரு ஃபெமிலியர் மில்லில் சிண்டிகேட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதனால நமக்கு அந்த இடத்துல இருந்து தான் வருது நமக்கு சரக்கு.
சரிங்க சார். இப்போ சர்க்கரை எங்கே நீங்கள் கொள்முதல் பண்ணுறீங்க?
ஆமாம். சர்க்கரை எல்லா மில்லுமே பண்ணுறோம்.
அப்படியா?
எல்லா மில்லுமே பண்ணுவோம்.
ஓகே.
நார்த்லேயும் பண்ணுவோம். ஃபெமிலியராக தமிழ்நாடு தான் நிறைய பண்ணுறோம்.
ம்.
உங்களுக்கு அந்த ஸ்பாட்டில் கொண்டு போய் ரீச் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே சொன்னாலும் கொண்டு போய் ரீச் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்தோம். எல்லாருக்கும் வந்து பல்காக தேவைப்படும், சில்லறையாக தேவைப்படும். ஏன்னா நீ கடை வச்சிருக்கவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க, வீடு தேவைக்கு ஆர்டர் தருவாங்க. ஸோ லைனில் கொண்டு போய் சேல் பண்ணுறாங்க, நிறைய வெரைட்டியாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாரும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம் சார்?
எங்களை கான்டாக்ட் பண்ணுறவங்க பி டு பி பண்ணலாம், லைனுக்கு போய் செல் பண்ணுறவங்க பண்ணுறான், கேட்டரிங் சோர்சஸ் பண்ணுறவங்க பண்ணுறான், மாவு அரைக்கிறவங்க பண்ணுறான், ஹோட்டல் சப்ளை பண்ணுறவங்க பண்ணலாம்.
ம். சரிங்க சார்.
அவங்களுக்குலாம் எங்களை சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும்.
சரி சார். இன்னைக்கு வந்து இந்த உங்களுடைய இந்த குரோசரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா என்னென்ன Business மாடல் இருக்குது, எப்படி கொண்டு போய் மக்கள் மக்கள் கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணலாம்?
Business model Business மாடல் இந்த சென்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சிந்தனைக்கு தக்க தான் அது அமையும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ உருட்டு உளுந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த உருட்டு உளுந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி உள்ள வீட்டுக்கு கொடுக்கலாம், ஹோட்டல்ஸ் கொடுக்கலாம், இன்ஸ்டியூஷன்ஸ் கொடுக்கலாம்.
ஓகே. ம். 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 ஓகே
அதே மாதிரி மளிகை கடை ரீச் பண்ணலாம். அவங்க எத்தனை பின்கோடு பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி அவங்களுக்கு அடுத்தடுத்து விஸ்தரிச்சு விஸ்தரிப்பு பண்ணி பண்ணலாம்.
சரி, ஓகே சார். இப்போ வந்து இந்த துவரம்பருப்பு, ஏன்னா துவரம்பருப்பு அப்படிங்கிறது நீங்கள் வந்து லாத்தூர் போகிறாங்க, குல்பர்கா போகிறாங்க. மெயின் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து லாங்குவேஜ், அங்கே கன்னடம் அப்புறம் மராட்டி ஹிந்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது தமிழராக நீங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது துவரம்பருப்பு மூலியமா எதுவும் பல்காக சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதாவது எந்த ஒரு வியாபாரத்துலையுமே ஒரு கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே,
தொடர்ந்து ஒரு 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 வால்யூம் பண்ணணும். ரெண்டாவது நம்மளும் பார்த்தீங்கன்னா மாசத்துல ஒரு ட்ரிப்பு எல்லா ஊரும் சுற்றி வரனால உங்களுக்கு அந்த அந்த கைடன்ஸ் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோம்.
சரி
துவரம் பருப்புல எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும், எங்கே பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. பருப்பு ஐட்டம் பொறுத்தவரையிலே அந்த கொள்முதல் லாபம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சரி. அப்புறம் அந்த அதே மாதிரி இந்த ப- பச்சை பயிறு சொல்லுவாங்க, பச்சை பருப்பு, அப்புறம் முழுசு, இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஹெவி டிமாண்ட் இருக்கு தமிழ்நாட்டில்.
ம்
அப்படி இருக்கும்போது எவ்வளோ ஆர்டர் பண்ணாலும் உங்களால் கொடுக்க முடியுமா தங்க தடை இல்லாமல்?
நம்ம எவ்வளோ நாளும் சப்ளை பண்ணலாம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்க சார், மினிமம் எவ்வளோ, மேக்ஸிமம் எவ்வளோ ஆர்டர்?
மேக்ஸிமம் வந்து நம்ம டன்ஸில் தான் சார் பண்ணுறோம். டன்ஸில் பண்ணுறதுனால அவங்க அவங்களோட கெப்பாபிலிட்டி இப்போ எங்களுக்கு எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா வந்து இப்போ ஒரு கடைக்காரங்களுக்கு முப்பது கிலோ ஐம்பது கிலோ ஈஸியாக போயிடும்.
ஓகே, முப்பது கிலோ ஐம்பது கிலோ.
ஆமாம், ஈஸியாக போயிடும். அந்த ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் பில்டி ஆஃபர்ஸும் கொடுக்குறோம். பில்டி ஆஃபீஸ் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மினிமம் மூணு டன்லேருந்து அஞ்சு டன் கொடுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே கொடுத்தா எங்கே கேட்டாலுமே அந்த ஊருக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவோம்.
ஓகே, டெலிவரி பண்ணி. சரிங்க சார்.
ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரேட் எப்படி சார் இருக்கு? ஏன்னா நீங்கள் வந்து நிறைய இடங்கள பண்ணுறாங்க இந்த இது.
ம்
அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட அவங்க வாங்குறதுக்கும் வெளியில வாங்குறதுக்கும் ரேட் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு?
இல்லை, ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ரேட் வந்து எங்கள்கிட்ட ரேட் வாங்கி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஐடியா கிடச்சிரும்.
ஓகே.
மித்தவங்களுக்கும் நமக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா உங்களுக்கு புரியும்.
ம்.
ஏன்னா நாங்கள் Nithya traders அப்படிங்கிறது கீழே வந்து ஃபீல் the difference தான் போட்டிருப்போம்.
ஓகே ஓகே,
மித்தவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத அந்த விலையிலே தெரிஞ்சிடும், குவாலிட்டியில தெரிஞ்சிடும், நம்ம சர்வீஸ்லேயும் அந்த ஃபீல் பண்ண முடியும்.
சரி சரி சரி. இப்போ டிரான்ஸ்போர்டேஷன் எப்படி சார்? நீங்கள் வந்து ஒருத்தவங்க முப்பது கிலோ ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எப்படி அனுப்புவீங்க? பேமெண்ட்லாம் எப்படி பண்ணுற மாதிரி இருக்கும்?
பேமெண்ட் வந்து ஆக்சுவலி சார் அவங்க என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அது பேமெண்ட் ஆன் கண்டிஷன் வந்து இமிடியேட் பண்ணிடணும் சார்.
ஓகே
பண்ணால் தான் அதை நம்ம சப்ளை பண்ண முடியும். அன்னைக்கு என்ன அந்த டேவே டெலிவரி பண்ணிடலாம். நம்ம உங்களோட குவான்டிட்டி என்ன நீடு இருக்கோ அதை பண்ண முடியும்.
ஓகே, சரி சரி
சிறப்பான முறையில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. சரி, நிறைய மக்கள் பொதுவாக நம்ம வீடியோ பண்ணாங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க, விலையை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கோச்சுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க மக்களுக்கு ரேட் எப்படி அவங்க தெரிஞ்சுக்க முடியும்?
ரேட்டு நான் அவங்க ஜஸ்ட் ஒரு நம்ம வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். வாட்ஸ்அப் பண்ணிட்டாலே அவங்களுக்கு ரேட்டு ஆட்டோமேஷனாகவே போயிடும்.
ஓகேயா?
நம்மளை பற்றி டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக போயிடும். நம்மளோட வெப்சைட்டு, நம்ம லொக்கேஷன்ஸு ப்ளஸ் ரேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு போயிடும்.
ம். சரி, ஓகே,
டே ரேட்டை பொறுத்தவரை அன்றாட வந்து மா மாறுதலுக்கு உட்பட்டது தான்.
சரி, ஓகே,
அன்னைக்கு பெஸ்ட் ரேட்டில் நாங்கள் கொடுத்துருவோம். ஆமாம், அதே மாதிரி மக்கள் வந்து தொடர்ச்சியாக எங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணப்போ நிச்சயமான முறையில் கொள்முதல் லாபம் பண்ணுவாங்க. அந்த வியாபாரிகள் வந்து இரநூறு சதவீதம் லாபம் அடைவாங்க.
லாபாடியா.
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
சரி சார். சார், இன்னைக்கு வந்து நிறைய டைப் ஆஃப் Business பண்ணிட்டு இருக்காங்க இதில். அப்படி இருக்கும்போது கடைக்காரங்க ஆர்டர் பண்ணுறதுக்கும் ஒரு ஹோல்சேல் வியாபாரி ஆர்டர் பண்ணுறதுக்கும் ரேட்டு ஒரே மாதிரி இருக்குமா, மாறுபடுங்களா? எல்லாருக்கும் ஒரே ஒரே ரேட்
நம்ம எல்லாமே யூனிவர்சல் ரேட் தான் சார். நீங்கள் வந்து எங்கள் ரேட்டே அப்படி தான் இருக்கும்.
அப்படியா?
ஏன்னா நம்ம மேனுஃபேக்சருங்கிறனால அந்த ரேட்டை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், ரீசெல்லிங்கும் பண்ணலாம்.
ம். ஓகே. ம்.
ரீசெல்லிங் பண்ணலாம். ரீசெல்லிங் பண்ணுறப்ப எல்லாமே ஒரு லாபத்துக்காக தான் சார் பண்ணுறாங்க. இப்போ எடுத்து பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுக்குற ப்ராடக்ட்லேருந்து அவங்க டிரான்ஸ்போர்டேஷன் ப்ளஸ் ஒரு ஒரு three percent to five percent margin வந்து வச்சு பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவாகவே இருக்கும் அது.
சரிங்க சார்.
ஏன்னா மித்தவங்களை காட்டிலும் நம்ம விலை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருவோம்.
ரொம்ப நன்றி sir. Thank you sir.
மிக்க நன்றி.
Thank you sir.
வாழ்க வளமுடன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மளிகை ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பல்காக தேவைப்படுச்சு அப்படின்னா சாரை கனெக்ட் பண்ணலாங்க. ரொம்ப ரேட் கம்மியாக கொடுத்துருக்காங்க. புரியவே பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, உளுந்து, இந்த மாதிரி அது இல்லாமல் இந்த இந்த க கடலை ஐட்டம்ஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப சீப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா துவரம் பருப்பு நீங்கள் அப்படின்னு படுத்துட்டீங்கன்னா குல்பர்கா, லாத்தூர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அங்கே போய் நீங்கள் வந்து கொள்முதல் போகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மறக்காம சாரை கனெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். முப்பது கிலோல இருந்து நீங்கள் எத்தனை டன் ஆர்டர் பண்ணால் கொடுக்க தயாராக இருக்காங்க. ஸோ ரேட் தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க சாரோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கு இந்த ரேட்டோ அதை கண்டிப்பாக அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற நல்லா போல சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.